கத்துங்கத்தா நீங்களும்.
கற்றுக்கணும், பிள்ளை ஸ்கூலு கிரவுண்டு போய் தான் கற்றுக்கணுன்னு இருக்கேன். போய் கற்றுக்கணும். இங்கனையெல்லாம் ஓட்ட முடியாது நமக்கு, வண்டி வாசி நிறைய போயிட்டு வந்து பார்த்தாக்கா பெரிய வெள்ளைக்காடு மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு, ரோடே தெரியலை அந்த அளவுக்கு மழை. தனி இங்கே மன்னார் பஸ் ஸ்டாண்ட்லேயே டீ குடிச்சிட்டு இங்கே நிற்கிறேன். அங்கே போய் மாமாலாம் அழைச்சிட்டு வந்துடுறோம். மாமா மாமியெல்லாம் ஏன்டா பயமாக இருக்கா? ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு கடையில் கொண்டு விட்டு போகிறேன், நான் சொல்லிட்டு போகிறேன். டீ குடிச்சிட்டாங்கன்னு என்ன இவ்வளோ பெரிய குளம் எந்த ஊரில் இருக்குது? இந்த மாதிரி தெப்ப குளங்கிறது சரியான குளம். ஆமாம், உள்ளுக்குள்ளே போய் இங்கேருந்து நீஞ்சி போவாங்க காணி. ம் வியட்நாம் போயிட்டு தம்பி ஆனந்தி பிள்ளைங்க எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்காங்க சென்னையிலேருந்து. இப்போ நாங்கள் கும்பகோணத்துக்கு அழைக்க கிளம்பிட்டு இருக்கோம் வீட்டிலேருந்து. ஒரு மணிக்கு வந்து இறங்கிடுவாங்க ட்ரெயினில். நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். இப்போ பதினோரு மணி ஆகுது. பதினோரு மணிக்கு இப்போ இங்கேருந்து கிளம்புறோம் நாங்கள் அழைக்கிறதுக்கு. கும்பகோணம் போகிறோம் நாங்கள்.
ஆ இப்போ ஹரி கனி ரெண்டு பேரும் எதுக்குண்ணா?
ஆமாம், எனக்கு பாடி கார்டு இவங்கெல்லாம்.
ஆ
ரெண்டு பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு போகிறேன். எல்லாம் வெளிநாட்டிலேருந்து அவங்க வெளிநாடு டூரிஸ்ட் போயிட்டு வரதுனால பார்க்கணும்னு சொல்லிச்சு. ஒரு வாரம் ஆச்சுல பார்த்து பிள்ளைங்கெல்லாம் பார்க்கணுச்சு.
ஆ
அது பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு போகிறேன். இது வந்து தங்கச்சி பொண்ணு, இது தம்பி புள்ள. மூணு ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு நான் போகிறேன். இப்போ வாங்க போய் பார்த்துட்டு வந்து போயிட்டு அழைச்சிட்டு வந்துடுவோமாப்பா.
சரி சரி போயிடலாமா?
ஓட்டுறது யார், நீங்களா?
பெரியப்பா பெரியம்மா அண்ணனெல்லாம்.
கார் ஓட்டுறது நீங்களா?
காரு ஓட்டுறது தம்பி தான் ஓட்ட போகிறது, நான் ஓட்டலை. எனக்கு இது வரையும் ஓட்ட தெரியாது.
ஆ
நான் சும்மா போ த பிள்ளைகளை அழைக்கிறதுக்கு நானும் போகிறேன்.
கத்துங்கத்தா நீங்களும்.
கற்றுக்கணும், பிள்ளை ஸ்கூலு கிரவுண்டு போய் தான் கற்றுக்கணுன்னு இருக்கேன். போய் கற்றுக்கணும். இங்கனையெல்லாம் ஓட்ட முடியாது நமக்கு, வண்டி வாசி நிறைய போயிட்டுருக்கு.
சரி கிளம்புவோமாண்ணா?
ஆ ஆமாம், அடுத்த ஓட்டுனாக்கா நம்ம யாரையும் எதிர்பார்க்காம பொசுக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறதுனா எடுத்துகிட்டு ஓடிடலாம்.
ஓட்டுறீங்க அடுத்த வாரம். ஆ
இல்லைன்னா தம்பி வேலை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. வாங்க கிளம்பிடுவோமா தம்பி?
ஆ வாண்ணா கிளம்புவோம்.
வாங்க, டயம் ஆயிடுச்சு. வாங்க வாங்க பிள்ளைங்களாம் வாங்க உட்காருங்க. சரி போயிட்டு வரட்டுமா?
ஆ பாய் பாய்.
பாய். பாப்பா போயிட்டாரா? நாங்கள் இப்போ வந்து தம்பியெல்லாம் வந்து கும்பகோணம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயினில் மெட்ராஸ்லேருந்து வெளிநாடு போயிட்டு வியட்நாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் டூரு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணி அழைக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ கும்பகோணம் நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். இப்போ இப்போ இங்கே போயிட்டு இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு குறிச்சிங்கிற ஏரியாக்குள்ளே தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது குறிச்சியில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்க, எங்கள் ஊர் இப்போ ஆம்னியாருங்கிறது தான் இந்த ஏரியாக்குள்ளே தான் இப்போ போயிட்டுருக்கோம் நாங்கள். பாருங்க பாம்னியார், இந்த பாம்னியாத்து கரையில் தான் போயிட்டுருக்கோம். மன்னார்குடி கீழப்பாலம் வர போகிற வரைக்குமே எங்கள் ஊர்லேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற நெடியவே வெறும் பா போகிற பாம்னியார் தான். நாங்கள் இருக்க ஊர் வந்து மூணு பகுதி ஆறு உள்ள ஊர், ஒரு பகுதி தான் கரை எங்களுக்கு.
மூணு பகுதியுமே வந்து ஆற்று பகுதி தான் நாங்கள் இருக்கிறது. தெற்க தெற்க மட்டும்தான் எங்களுக்கு வந்து நிலப்பரப்பு, பாக்கி வடக்க கிழக்க மேற்க எல்லாமே ஆறு பகுதி தான். தண்ணி காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை காலங்களெல்லாம் பயந்துக்கிட்டு தான் இருக்கணும் நாங்கள்.
மழை வேற எட்டிட்டு வருது.
ராஜகோபாலபுரம் பாலம் வந்தாச்சு தம்பி. அப்படியா ராஜகோபாலபுரம் பாலம் வந்துட்டோம். பாலத்தை தாண்டி போயிட்டுருக்கோம் இப்போ.
கீழப்பாலம் வந்தாச்சு.
கீழப்பாலம் வந்தாச்சு.
நம்ம எங்க அண்ணா, நீ எங்கண்ணே இறங்குற?
நான் பஸ் ஸ்டாண்டு போகணும் தம்பி.
நீ ஜிஹெச் இறங்கிறியா?
ஆ சரி, அப்படியே இறங்கி
இல்லைன்னா அங்கே நான் இறக்கி விட்றேன். அந்த பழைய பாருங்க பாலத்தில் போய் போயிட்டு இருக்கோம்.
மேம்பாலம் போய் தானே போறியா?
ஆமாம், ஆ
இல்லை, நீ பஸ் ஸ்டாண்டு தானே போக போகிற?
ஆ
பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இறக்கி விட்றோம்.
அதானே அங்கே கான்வென்ட்டு அங்கேயே விட்டு போகலாம். அதில் பூந்து அப்படியே போயிடலாம்.
ஆ, இது தாலுக்கா ஆஃபீஸ்.
தாலுக்கா ஆஃபீஸ் வந்து அப்படியே போறியா?
ஆ ஆ
ஆ தனி இங்கே மன்னார் பஸ் ஸ்டாண்ட்லேயே டீ குடிச்சிட்டு இங்கே நிற்கிறேன். அங்கே போய் மாமாலாம் அழைச்சிட்டு வந்துடுறோம். மாமா மாமியெல்லாம். ஏன்டா பயமாக இருக்கா? ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு கடையில் கொண்டு விட்டு போகிறேன். நான் சொல்லிட்டு போகிறேன். டீ குடிச்சிட்டாங்கன்னு என்ன? ஆ சரி, பயமாக இருந்தால் அப்புறம் எங்களுடைய வரியா? சரி வா, அப்படி படுத்துக்காலண்ணா.
ம்
தெப்பக்குளம் வந்தாச்சு பாரு. இதுதான் தெப்பக்குளம்.
என்ன பெரியப்பா இவ்வளவு பெருசா இருக்கு, நடுவுல கோயில் இருக்கு.
பார்த்தியா? ஆமாம், சரியான குளம்பா இது. இது இது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு பெரிய கோயில் திருவிழா நடக்கிறப்பா.
ஆ
இது தெப்ப குளத்துக்குன்னே ஒரு திருவிழா நடக்குண்டா தம்பி. இந்த தாறு டின்னெல்லாம் கட்டி தெப்பமாக பதக்க விட்டு அதில் தான் போகும் சாமி எல்லாம் தூக்கி ஊர்வலம் வரும்.
ம்
அவ்வளோ சமயம். இவ்வளோ பெரிய குளம் எந்த ஊரில் இருக்குது இது மாதிரி தெப்ப குளங்கிறது?
இருக்கும்பா. அதான் அதான்
சரியான குளம்.
அதுக்குள்ள கோயில கட்டி
ஆமாம், உள்ளுக்குள்ளே போய் இங்கேருந்து நீஞ்சி போவாங்க காணி. குளிக்கிற பிள்ளைங்கெல்லாம் நீஞ்சி போவோம் கோயிலுக்கு சாமி கும்பிட. இங்கேருந்து போய் குளிச்சுட்டு நீஞ்சி போய் அங்கே சாமி கும்பிட்டு வரோம். அங்கே ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு நல்லா. இப்போ கிளையெல்லாம் இந்த காற்று புயல் வருதுன்னு சொன்னோடனே எல்லாம் வெட்டி விட்டாங்க பாரு கிளையெல்லாம். இப்போ ரெண்டே கிளை தான் இருக்குது அதில்.
அதான் அதான். ஆமாம், முன்னாடி கோயிலே அவ்வளோ தெரியாது.
முதல்ல நல்லா நல்லா அழகாக இருந்துச்சு ஒரு நிழலா. ரெண்டு மரம், ஒரு மரம் மொட்டை வெட்டியாச்சு.
இங்கே தான் இங்கே தான் போட்டிங்கெல்லாம் விட்றாங்க.
ஆமாம், ரெண்டா மூணு மூணு மரம் இருக்குது மொத்தத்துக்கு. இல்லை கிளையெல்லாம் நல்லா கிடக்கு மாதிரி வெட்டி அங்கனே.
இங்கே தானே போட்டிங் விட்றாங்க.
ஆமாம் ஆமாம், இதில் செமையாக இருக்கும் தெப்ப திருவிழாங்கிற போது. தெப்ப தெப்ப போது பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு வாரம் திருவிழா. நீடாமங்கலம் வந்துட்டா நம்ம வர்ற வழி பூரா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ மழையிலே தான் போயிட்டுருக்கோம்.
என்ன இப்போ மழை பெய்யுது?
அவன் வந்து இது இப்போ அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அதனால் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நேற்று இன்னைக்கு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது.
ஆ
நேற்று சுத்தமாக பார்க்க முடியல, ஒரே இருட்டாகவே இருந்துச்சு பாரு.
நேற்று நாலு மணிக்கே நம்ம ஊர் ஊட்டி மாதிரி இருந்துச்சு.
நேற்று ஆமாம், ஊட்டி கிளைமேட்டு லைட்டு போட்டு தான் வண்டியெல்லாம் வந்துச்சு. பைக்கோலே நாலு மணிக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஆமாம், சரியான கிளைமேட்டு நேற்று.
ஆமாம், பாருங்க தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை நிற்கவே இல்லை. நாங்களும் மண்ணாலேருந்து பார்க்குறோம், தொடர்ந்து வர்ற வழி பூரா எல்லாம் மழையாக தான் இருக்குது. கும்பகோணம் இப்போ வந்து கும்பகோணம் போகிறதுக்கு வந்து நீடாமங்கலம் பாலத்தில் தாண்டி ஏறி போயிட்டுருக்கோம்.
இதானே கோரையாறு, ஏன்னா கோரையாறு.
இதான் நம்ம இதான் நம்ம ஒரு குறையாரு தம்பி.
ஆ
நாலு நாள் தானே ஆகுது. அதனால மக்கள்லாம் ஒன்றும் அதிக கடத்தல் பக்கம் வரல, கூட்டம் கம்மியாயிடுச்சு.
இந்த மாதிரி மழை பெஞ்சாலே மக்கள் அதிகம் வராதுல கடந்த ரூட்டு எங்கே நினைச்சு எவ்வளோ நாளைக்கு தான் நினச்சிக்கிட்டு வர முடியும் குழுவில்.
வெளில வராது. கேட்டு திறந்துருக்குப்பா.
கேட்டா போட்டானா?
ஆ
ஆ நிற்கிது வண்டி.
ரயில்வே கேட்டை போட்டானப்போ அரை மணி நேரம் ஆகுதா ஒரு மணி நேரம் ஆகுது.
ஆமாம் தம்பி, எங்கண்ணா வந்துட்டு இருக்கியா? நாங்கள் நீடாமங்கலத்து ரயில்வே கடை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். மழை சரியான மழை. ஆ நாங்கள் வந்துட்டோம், நாங்களும் நெருங்கிட்டோம். சரி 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 வந்துருங்க, நாங்களும் வந்துடுவோம். ஆ சரி. சரியான மழை, வெள்ளைக்காடு மாதிரி அடிக்குது, வெள்ளைக்காடு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு நீடாமங்கலத்துல. என்ன மழை? நம்ம கடலூர் போகிறப்ப அடிச்சிச்சு பாரு மழை, அந்த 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 மாதிரி இருக்கு மழைங்க. சரியான மழையா இருக்கு. ஆ ஆ வந்துட்டு சரி. ஆமாம், மயிலாடுதுறை தாண்டி வந்துட்டாங்களாமே.
சரியான மழையா இருக்க.
ஆ நீடாமங்கலத்துலேருந்து ரயில்வே கேட்டு போட்டிருந்தாங்க. கேட்டு ஒரு ஆற்று பாலத்துக்குள்ளே பூந்து வந்தோம். வந்து பார்த்தாக்கா பெரிய வெள்ளைக்காடு மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு, ரோடே தெரியலை அந்த அளவுக்கு மழை. தம்பி என்ன சீசனில் நம்ம அத்திய காத்திய மாதிரி ஆரம்பிச்சிட்டு தை மாத்தையில் இல்லை அறுவடையெல்லாம் இருக்க முடியாது இந்த டயத்தில்.
ஐயோ என்ன ரோட மழை என்ன போடு.
இல்லை கோடம்னா இந்த அளவுக்கு அடிக்குதாப்பா, பயங்கரமாக இருக்கு மழை. இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு இரவு பகல் பெஞ்சா வெள்ளம் எடுத்துரும். அந்த போடு போடுது மழை. சரி மழையா பெய்யுது கண்ணி?
அவ்வளோ மழை மாமா.
ஆ
என்ன என்ன மழை?
அடமழை அடமழை.
எவரெஸ்ட் மலையா அடமலையா? இது பேரு.
நேரம் அது ராசி என்ன அப்படின்னு கேட்டுட்டு கனி ஓ ராசி என்னன்னு கேட்குறோம்.
ஆ அது என்ன அப்படி ஒரு ராசியா இருக்கு?
மௌன ராசியா?
மௌன ராசி. மௌன ராகம்னு தான் நான் படம் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
கனிக்கு மௌன ராசியா?
மௌன ராசி நல்ல ராசி தான், சூப்பரான ராசி தான். மணி உனக்கு கனி உனக்கு.
இங்க பாருங்க மதிப்பா,
இந்த தம்பி பைபாஸ நேராக திருவாரூர்
ஆமா.
செமையா இருக்கு.
இப்போ அந்த அவுட்ரு போறதுன்னா இதுல தான் கொண்டாந்து ஜாயின் பண்ணிவிடும் அந்த பாலத்தை.
இப்படி பூந்துரும் அது. இது இதில் தான் கொண்டாந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஆமாம் தம்பி, வலங்கிமான க வலங்கிமான கடத்தருவை தாண்டி தான் பிடிச்சிட்டு பற்றிய மழை கொஞ்சம் கொஞ்சம் இடையில விட்டுருந்தது கேப்பு.
ரோடே தெரியலையே. ஆமா ஆமா,
நீடாமங்கலத்தில் எப்படி பெஞ்சிச்சு அதே மாதிரி தம்பி வலங்கிமானக்குள்ளையும் அது தெரியவே இல்லை.
ரோடே தெரிய மாட்டேங்குது.
நம்ம வாரத்தில் போயிட்டு இருக்க மாதிரி எந்த அளவுக்கு இருக்கு மழை. அப்பா சவுண்டை பற்றியா மழை சவுண்டு பயங்கரமாக இருக்கு மழை.
பயங்கரமான மழை.
ஹரி மழை எப்படி பெய்யுது?
ம் வெள்ளக்காடு மாதிரி பெய்யுது பெரியப்பா.
அதான் அப்படியே அவன் கேரளா மாதிரி இருக்கிறா, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எப்படி ஊற்றுது எப்படி எடுக்கிற. இப்போ இந்த டைமில் வந்து தேவையில்லாத மழை தம்பி, எல்லாம் அறுவடை சீசனாக போயிடுச்சு.
ஆமா ஆமா,
இல்லை ஆறு மாதம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் போட்டு இப்போ அறுக்கக்கூடிய டயத்தில் எல்லாம் சாஞ்சி போயிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயமும் வீணாக போயிருங்க கைக்கு வர நேரத்தில்.
எல்லாம் சாஞ்சி போய் விவசாயம் போய்
நீ உட்காந்துருக்க ஒரு பக்கம் பெய்தா மழை பெய்தா அங்கேயும்
கனி இப்போ எந்த ஊருக்கு போயிட்டு இருக்கிற?
Kumbakonam railway station.
என்ன ஊரு?
Kumbakonam railway station.
ஆ, கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனா?
கும்பகோணத்துக்கா? சரி சரி. பஸ் ஸ்டாண்டு போகல பண்ணா தனி பஸ் ஸ்டாண்டு போகலையா? பஸ்ஸு நிற்கிறது பஸ் ஸ்டாண்டு, ரயில் நிற்கிறது ரயில் பஸ் ஸ்டாண்டு. தெரியல சரியா? கணி கணிக்க விவரம் தெரியல தம்பி.
ஆமா மரிப்பா.
இப்போ நம்ம பஸ்ஸு வந்து நிற்கிறது என்ன பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம். இப்போ ரயில் ரயில் வந்து நினைச்சுன்னா என்ன சொல்கிறது? ரயில் ஸ்டேஷன் வந்துருக்கிறோம். இப்போ எல்லாம் வந்துட்டு இருக்காங்க தம்பியெல்லாம் ட்ரெயினில் வந்துட்டு இருக்காங்க. நம்ம அழைக்கிறதுக்கு வந்துருக்கோம்.
கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு.
அங்கிட்டு போகக்கூடாது, இங்கே நிற்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இன்னும் பத்து நிமிஷத்துல தர்ஷன் மாமா சரத்து மாமாலாம் வந்துடுவாங்க. இப்போதான் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணி ட்ரெயின் வந்துட்டு
எல்லாம் ஹரி எல்லாம் வந்துட்டாங்கடா.
பாருங்க, கும்பகோணம் வந்து ட்ரெயின்ல இருந்து வந்து இறங்கிட்டோம்.
பெரியம்மா பெரியப்பா எல்லாம்.
ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்க, எங்களை அழைக்கிறதுக்கு பாருங்க, எங்க குழந்தனா அத்தா, ஹரி, சிவா, பாப்பா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இப்போ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா இப்போ நாங்க கார்ல ஏறி போக போறோம்.
அரே மழையெல்லாம் எப்படி இருக்கு ஊர்ல?
சரி போயிடலாமா? போயிடல.
அது சரியான மழை பெய்ப்பா.
போலாமா?
ஆ ஆ
ஆ
ஹாய்.
இப்படி அழகா, இப்படி அழகா. கண்ணியா நீ இரு இரு, அப்படியே போ.
பாருங்க, எங்க நாலு பேரை அழைக்கிறதுக்கு மூணு பேரும் நாலு பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா, நாலு பேரும் அழைக்கிறாங்க.
நாலு பேரை அழைக்கிறதுக்கு நாலு பேர் வந்திருக்கிறாங்க.
நாலு
இப்போ ஜாலியா வாங்க போகலாம். போற வழியை காமிக்கிறோம்.
போமா. காரு வந்துருச்சு. எல்லாருமே தம்பி தம்பி மனைவி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனந்தி எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ வண்டியில ஏற்றி கூட்டிட்டு போயிடலாம். மழை இப்பதான் கொஞ்சம் விட்டுருக்குது.
கார்ல ஏறி கிளம்பிடலாம். மழை இப்பதான் கொஞ்சம் விட்டுருக்குது. இப்போ நாங்கள் எல்லாருமே கார்ல ஏற போறோம். இன்னைக்கு கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க ஹரி தான் வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். எப்படி எடுத்திருக்காங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க, இப்போ நாங்கள் ஜாலியா வந்து கார்ல போக போறோம். லக்கேஜ் எல்லாம் கார்ல ஏத்திடலாம். வாங்க வாங்க.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
கேமரா
இங்கிட்டு
லக்கேஜ் எல்லாம் ஏத்துங்க தாத்தா.
ம் கூட எடுத்துக்கலாம்.
படுக்க விடுவாங்க. படுக்க போட்டு விட்றாதீங்க. படுக்க வைங்க.
இதையும் படுக்க விட்டுருவோமா?
ஒன்று நிற்க வைண்ணா, இல்லைண்ணா
ம் இப்படியே இருக்கட்டும். வேண்டாம்,
உட்காரணும்ல.
உட்காந்துக்கலாம். அதான் இடம் இருக்கு நமக்கு. எல்லா பேக்கும் ஏற்றியாச்சா? பெரிய பேக்கு
எல்லாம் ஏற்றியாச்சு. இந்த பேக் நல்லா வைங்க.
எல்லாம் ஏற்றி வச்சுட்டு இல்லை பார்க்கலாம்.
ஆ இல்லை.
லக்கேஜ் எல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ நாங்கள் ஜாலியாக போக போகிறோம். ஹரி, எப்படி பொங்கல்லாம் எப்படி போணுச்சு?
ஜாலியா போயிட்டு.
பாருங்க, லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு ஜாலியாக உட்காந்து போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, எங்களை அழைக்கிறதுக்கு நாலு பேருக்கு நாலு பேர் வந்துட்டாங்க பாருங்க அழைக்கிறதுக்கு.
ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்திருக்கோமா இல்லை? யாராலையும் முடியுமா?
ஆமா ஆமா, பிள்ளைங்க ஹரி, பாப்பா, அத்தா எல்லாருமே வந்திருக்கிறாங்க.
ஆ வந்து இப்போ தானே ரயில்வே ஸ்டேஷன் ஊருக்கு போகணுமா? ரயில்வே ஸ்டேஷன் இப்போ தான் கும்பகோணத்துலேருந்து இறங்கியிருக்கோம்.
இப்போ ஜாலியாக போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் போன ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு.
ஆ சரி சரி, போயிட்டு கூப்பிட்றேன். எத்தனை போகிறது என்ன போகிறது?
வீடியோ போடுறோம் பாருங்க.
நல்லா இது பண்ண எல்லாம் அழைச்சி விட காமிச்சாரா இவரும்?
ஆ இன்னைக்கு இந்த டைம் வந்து கார்த்தி சார் வந்தாங்க.
ம்
சூப்பராக எல்லா இடத்தையும் நல்லா சுற்றி காமிச்சு.
நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தால் எப்போதுமே திருஷ்டி சுற்றுறது வழக்கம். இன்றைக்கி அம்மாவும் அதே மாதிரி திருஷ்டி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டு ஆட்ட வேண்டாம், அப்படியே பிடிச்சிக்க சும்மா.
காற்றடிக்குதுமா, அப்படியே இருக்கட்டும்.
ஊரு கண்ணு, உரமர கண்ணு, உள்ள கண்ணு, எல்லா கண்ணும் இந்த திஷ்டிலே அடங்கிடணும்.
ம் எல்லா கண்ணும் அந்த திருஷ்டிலே அடங்கிடணும். ம்
எந்தமான குறைகளும் இருக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு.
ம் ம் வெளியில தான் தூக்கி பண்ணது.
ம் இதுதான் தத்துவம்.
ஆ வெளியில.
கையில் இதுதான் புண்ணியம் பண்ண கையா இருக்கு.
ஆ.
அவங்க அப்படி தூக்கடியானா அது
காற்று கடுமையாக அடிக்குது இல்லை.
அப்படியே இப்போ காட்டிட்டு போய் போய்.
அவர் சொன்னது நல்ல ஐடியா தாண்டி. இதுன்னா எம்பும் கையில் எடுக்கிறத நாலு பக்கத்து
ம்.
அதனால தான்.
இழுத்துக்கிட்டு போகும்.